விஜய் தனிப்பட்ட முறையில் அவருக்கு மரியாதை இருக்குன்னா அதை பல தடவை வெளிப்படுத்திட்டார். இன்னும் வேணால் திடீர்னு இன்னைக்கு நைட்டோ நாளைக்கு நைட்டோ போய் கூட சமாதியில் அஞ்சலி செலுத்தி அந்த ஃபோட்டோ எடுத்து வெளியே வரலாம்.
ம்.
பொதுவாக என்னுடைய விமர்சனம் என்னன்னு கேட்டால், அக்டோபர் பதினஞ்சு இருபத்தி ஏழு நீங்கள் பேசின பிறகு பெரிதாக எங்கும் இயங்கவில்லை.
ம்.
நீங்கள் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் அறிக்கைகள் மற்ற விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலே உங் உங்களுடைய இது வந்து பத்திரிகைகள் மூலியமாக மற்ற மூலியமாக ரீச் ஆகும்.
ம். ம். ம்.
சரி, நீங்கள் பண்ணல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களையாவது பேச விட்றீங்களா பார்த்தா இல்லை.
ம். ஆ.
அப்போ கமல்ஹாசன் கட்சிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
ம்.
கட்சி அமைப்பே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பதவிகள் நிரப்பப்படாமே இருக்கு.
ம்.
மாவட்ட செயலாளர் எங்கேயுமே நியமிக்கல.
இருக்கு.
அப்புறம் என்ன நீங்கள் கட்சியை அடுத்த கட்டத்தை நகர்த்த முடியும்?
ம்.
டிவியில் போய் உட்காந்து நிலைய வித்வான்களோட வித்வானாக அவங்க திமுக வித்வான் திமுக வாசிப்பார், அதிமுக வித்வான் அதிமுக வாசிப்பார், பத்திரிகையாளர்னு சில பேர் வந்துட்டு திமுக வாசிப்பாங்க, அரசியல் விமர்சகர்னு சில பேர் வந்துட்டு திமுக வாசிப்பாங்க.
ம். ம்.
இவர் தாவேகால தாவேகா வாசிப்பாங்க. என்ன இப்போ அதிமுக ரெண்டரை கோடி நாங்கள் ஜெயிச்சாங்களா? எத்தனை எம்பி ஜெயிச்சாங்க? ரெண்டரை கோடி பேர் உறுப்பினர்ல, வாக்களிச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம்ல.
ம். ம்.
கொடியேற்றுவதன் மூலம் பிரச்சாரத்தை, தங்கள் கட்சியுடைய கொள்கைகளை, தங்கள் கட்சி பிரச்சாரத்தை, ஆளுங்கட்சியை பற்றிய விமர்சனத்தை, மக்களை பாதிக்கிற விஷயங்களை பேசுவது.
ம். ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கும்.
பொங்கலுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பரிசு தொகையை அறிவிச்சிருக்காரு. அதாவது பரிசுனா புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி, கரும்பு ஒண்ணு, மூணு பரிசு அறிவிச்சிருக்காரு. அது எதிர்கட்சி தலைவர் வந்து கடுமையா விமர்சிச்சிருக்காரு. அதாவது போன தடவை ஒரு பதினெட்டு பொருள் கொண்ட கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க வந்து எங்களோட ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து கொடுத்தோம், மக்களுக்கு எதுவுமே தராம வஞ்சகம் பண்ணது திமுக அரசுன்னு சொல்லிட்டு கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
அது எல்லாம் நடக்குங்க, ஒவ்வொரு நாள் நடக்கும்.
ம்.
நீங்கள் அடுத்த பொங்கல் பாருங்க, போனஸ் எல்லாருக்கும் போனஸ் உண்டு.
ம். எதுவுமே இருக்காதுன்றீங்களா?
என்னங்க தேர்தல் நெருங்குது.
ஓ. ம் ம்
இவர் ஷிண்டே ஜெயிச்சார்ல, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு தீபாவளி போனஸ் பெண்களுக்கு.
ம் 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 ம்
பேட்டி பேனை அதை ஒரு பேர் வச்சுக்கிட்டு ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருந்தாரு, ஆயிரம் ரூபா கொடுக்குற மாதிரி.
ஸ்கீம். ம் ம் ஆ.
அது இல்லாமல் தீபாவளி போனஸ் மாதிரி பெரிய அமௌண்ட் கொடுத்தாரு, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு.
ஏழாயிரத்தி ஐநூறு கொடுத்தாரு. ம்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கதை, ஈஸியாக ஜெயிச்சாங்க.
ம்.
அது மாதிரி இந்த இந்த இது கொடுத்தா மறந்துடுவீங்க.
ம்.
அதனால் அடுத்த பொங்கலுக்கு பெருசாக வரும், மக்களும் அதை ஞாபகம் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அதனால் இது எல்லாமே நீங்கள் இப்போ ஜெயலலிதா பண்ணாங்க கறவை மாடு திட்டம்.
ம்.
நீங்கள் அது ஒரு வீட்டுக்கு ஒரு ரெண்டு மாடு கொடுத்தீங்கன்னா அது வச்சு அவங்க பால் கறந்து அந்த மாடு குட்டி போட்டுச்சுன்னா ஒன்று நாலு ஆகும், நாலு ஏழு ஆகும்.
ம். புரியுது. ம். ம்.
இது எல்லாமே ஒன்ஸ் ஒரு தடவை கொடுக்குறது.
ம்.
அப்போ தமிழ்நாட்டில் எத்தனை குடும்பம் இருக்குதோ அத்தனை குடும்பத்துக்கு ஒரு தடவை கொடுத்ததுல முடிஞ்சிடும்.
ம். ம்.
ஆனால் அதனால் அவங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் மேம்படும். அவங்க பால் கறந்து விற்றாங்கன்னா அவங்களுக்கு வருஷ வருமானம் கிடைக்கும். நமக்கு பால் சொசைட்டிக்கு பால் கிடைக்கும்.
ம்.
பால் கொள்முதல் அதிகரிக்கும்.
ம்.
அதனால் வர்ற வருமானம் அதை வச்சு பால் பொருட்களை நம்ம ஏற்றுமதி பண்ணலாம்.
ம்.
இது ஒரு மாதிரியான ஒரு செயினாக நடக்கும்.
ம்.
அது மக்களுக்கும் ஒரு கையில் ஒரு காசு கிடைக்கும், நம்பிக்கை இருக்கும்.
ம்.
மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுனால கஜானாவில் வந்து உங்களுக்கு காசு காலி ஆகிட்டே போகும்.
ம்.
குறிப்பிட்ட தொகை பன்னெண்டாயிரம் கோடி ரூபா இதுக்குன்னே ஒதுக்கணும் வருஷம் வருஷம் மாதம் மாதம்.
ம். ம்.
அது வந்து அடுத்த வருஷம் வரும்போது ரேஷன் கார்டுக்குன்னு அறிவிச்சிடுவாங்க.
ம்.
அவர் வரும்போது ஒன்றரை கோடி ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு அறிவிச்சிடுவார்.
ம்.
அப்போ பன்னெண்டாயிரம் பதினெட்டாயிரம் கோடி ஆகிடும்.
ம்.
என்ன லாபம்? ஆயிரம் ரூபா வந்தோன்னே வீட்டுக்காரர் பிடிங்கி போயிடுவார்.
ம்.
இல்லாட்டி ஆயிரம் ரூபா இங்கே வரும்போது நாலாயிரம் ரூபா மற்ற செலவுகளுக்கு போயிடும்.
ம்.
மின் கட்டணம் நாலாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா கட்டி இந்த இடத்துல நீங்கள் இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க.
ம். ம்.
நீங்கள் அது மின் கட்டணம் ஏற்றாமல் இருந்தாலும் மூவாயிரம் ரூபா மிச்சம் ஆகும்ல.
ம்.
அதனால் இவங்க பண்ணுறது எல்லாமே வந்து இந்த கவர்ச்சி திட்டங்கள் அந்த ஒரு இதுக்காக தான்.
ம்.
நீங்கள் தாலிக்கு தங்கம் திட்டம் இருந்தது.
ம்.
ஒரு பட்டதாரி பெண் இல்லை ஒரு சாதாரண ஓரளவுக்கு படித்த பெண், இது ரெண்டுக்குமே கேட்டகரி கொடுத்து கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதை கட் பண்ணிட்டு புதுமை பெண்கள் இதுன்னு கொடுத்துருக்காங்க. மாதம் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுங்க, நல்ல விஷயம்.
ம். ம்.
ஆனால் இதை ஏன் கட் பண்ணுறீங்க?
ம்.
எவ்வளோ பேருக்கு அது ஒரு சீரு, ஒரு கிராம் இது, ஒரு சவரம் நகை, இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருந்தது.
பயனுள்ளதா இருந்திருக்கும். ம். ம்.
அப்போது இந்த மாதிரி அதாவது ஒரு டைம் பண்ணுறது இதெல்லாம் நிறுத்திட்டு மாதம் மாதம்னா செலவு ஜாஸ்தி.
ம்.
அதனால உபயோகமும் கிடையாது.
ம்.
இலவச பஸ்ஸுன்னீங்க, அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, முன்ன நாலு பஸ் வந்துச்சு நாங்கள் வாட்டில் போயிருந்தோம், நீங்கள் இலவச பஸ்ஸுன்னு விட்டு பஸ்ஸே இலவச இது வரமாட்டேங்குது.
ம். வரதில்ல. ம்.
ஏறினாலும் திட்டுறாங்க கண்டக்டரு, கோவப்படுறாப்புல எல்லாம் பண்ணுறாப்புல.
ம்.
இது எதுக்கு எங்களுக்கு, அதுக்கு நாங்கள் வாட்டில் கம்முன்னு போவோங்க அப்படின்ற மாதிரி தான் வருது.
ம். ம். ம்.
அதனால் எல்லா இதுவுமே வந்து நீங்கள் ஒரு அப்படியே ஒரு கவர்ச்சிக்கு இதுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. மின் கட்டணத்தை உயர்த்தாமல் இருந்தீங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம். ம்.
பால் விலையை உயர்த்தாமல் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம்.
பொருட்கள் விலையை உயர்த்தாமல் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தா எவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்கவே தேவையில்லை.
ம். ம். புரியுது, புரியுது.
இப்போ நான் ஆயிரம் ரூபா கட்டிக்கிட்டு இருக்கிறேன் இங்கே மாதம், ரெண்டு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா வருது.
ம். ம்.
ஆனால் நீங்கள் மூணு தடவை வருஷம் வருஷம் மின் கட்டணம் ஏற்றுறதுனால எனக்கு ரெண்டாயிரம் ரூபா வரதுல ஆறாயிரம் ரூபா வருது.
ம்.
அப்போ நாலாயிரம் ரூபா நான் எக்ஸ்ட்ரா செலவழிக்கிறேன்னா நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா எனக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, மீதி ரெண்டாயிரம் ரூபா அது நீங்கள் மின் கட்டணம் ஏற்றாமல் இருந்தால் எனக்கு நாலாயிரம் ரூபா மிச்சம் தான்.
ம். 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 ம்.
இது எல்லாமே இது அந்த இது என்னது சொத்து வரி, இன்னும் என்னென்ன வரி இருக்குதோ எல்லாமே போட்டு அப்போ என்ன ஆகுது, ஏதோ ஒரு வகையில் நம்முடைய வருமானம் அதே தான் இருக்குது, செலவு அதிகமாகுது.
ம். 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 புரியுது. கடைசியா வந்து கேட்கிறேன், விஜய் அவர்கள் வந்து எந்த இடத்துக்கும் நேர்ல போய் சந்திக்க மாட்டாருன்றது பெரும் விமர்சனமாவே இருந்தது. கடைசியா வந்து நம்ம விஜய் பிரபாகரன் அவர்கள் நேர்லயே போய் அழைப்புதல் கொடுத்தும் விஜய் வரலான்றது பெரும் பேசுபொருளா மாறிச்சு. அதாவது எங்க அப்பா வந்து எவ்வளவு பண்ணியிருக்காரு, ஆனா இவர் வந்து இது கூட வரலையேன்றது ஒரு பெரும் பேசுபொருளா மாறிச்சு. எப்படி பாக்குறீங்க இதை?
அது வந்து பெரிய ஒரு நினைவு ஊர்வலம்.
ம்.
அதில் விஜய் வந்தால் ஒரு பெரிய தள்ளு முள்ளு ஏற்படும், எல்லா பிரச்சனை வரும். அவர் நாளைக்கு நாளைக்கு கூட போயிடுவார்.
இல்ல, சரி, ஒரு இது இரங்கல் அந்த செய்தியாவது போட்டிருக்கலாம்ல.
திடீர்னு நைட்டில் போய் அதான் சொல்கிறேன், அது பலா புஷியானது. அவங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் அமைச்சுக்கோ. எடப்பாடி கூப்பிட்டாங்க, ஸ்டாலினை கூப்பிட்டாங்க, சேகர் பாபு போனார், ஜெயக்குமார் போனார். ஏன் அங்கே இந்த கேள்வி வரல? எடப்பாடி ஏன் போகவில்லை?
ம்.
ஸ்டாலினுக்கு வந்து எவ்வளோ இது பண்ணியிருக்காரு, ஏன் ஸ்டாலின் போகவில்லை?
ம்.
ரெப்ரசன்டேட்டிவ் போவாங்க. அந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் போயிட்டார். விஜய் தனிப்பட்ட முறையில் அவருக்கு மரியாதை இருக்குன்னா அதை பல தடவை வெளிப்படுத்திட்டார். இன்னும் வேணால் திடீர்னு இன்னைக்கு நைட்டோ நாளைக்கு நைட்டோ போய் கூட சமாதியில் அஞ்சலி செலுத்தி அந்த ஃபோட்டோ எடுத்து வெளியே வரலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது. வந்தால் அது ஒரு பெரிய அமைதி வரும்.
இல்ல, அப்படியே வீட்டுல இருந்தா அது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த பிரச்சனை இருக்குன்றதுக்காக வீட்லயே இருந்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது தவறு. அதாவது விஜயுடைய அரசியல் நான் சொல்றது இந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் சொல்றேன்.
சரி சரி சரி.
பொதுவாக என்னுடைய விமர்சனம் என்னன்னு கேட்டால், அக்டோபர் பதினஞ்சு இருபத்தி ஏழு நீங்கள் பேசின பிறகு பெரிதாக எங்கும் இயங்கவில்லை.
ம். ம்.
அண்ணாமலை என்கிற நபர் மூன்று மாதம் அவர் வந்து ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு ட்ரைனிங் போயிட்டு வந்தார்.
ம்.
வந்ததுலேருந்து ஆரம்பிச்சிட்டாரா?
ஆரம்பிச்சிட்டாரு.
நீங்கள் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக வரணும்னு கூட அவசியம் இல்லை.
ம்.
நீங்கள் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் அறிக்கைகள் மற்ற விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலே உங்களுடைய இது வந்து பத்திரிகைகள் மூலியமாக மற்ற மூலமாக ரீச் ஆகும்.
ம். ம். ம்.
அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஒரு சின்ன அறிக்கை விட்டு வேலையை பார்க்க போயிட்டீங்க, அது கிடையாது.
ம்.
அப்போ நீங்கள் இன்னொன்று உங்களுக்கும் ட்ரைனிங் ஆகும். நீங்கள் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இறங்கும்போது ட்ரைனிங் ஆகும்.
ம். ஆமா.
அந்த வேலையும் நடக்கிறது இல்லை. சரி, நீங்கள் பண்ணல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களையாவது பேச விட்றீங்களா?
ம்.
பார்த்தா இல்லை.
ஆ.
அப்போ கமல்ஹாசன் கட்சிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
ம். இல்ல, கமலஹாசனாவது பேட்டிலாம் கொடுத்தாரு. ஆனா இவர் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பேட்டி கூட.
கமல்ஹாசன் பேட்டி கொடுத்தா புரியணுமேங்க. ஒரு வாட்டில் கொடுத்தாரு, எப்போவாவது ஒரு தடவை கொடுப்பாரு.
ம். ம்.
உலகத்திலேயே மனுஷனை பார்ட் டைம் மனுஷன் சொன்ன ஒரே ஆள் அவராக தான் இருப்பார்.
ம்.
அவர் பார்ட் டைம் அரசியல்வாதி.
ம்.
அவர் எங்கேயாவது நடிக்க போயிட்டு அப்போ கேப்பில் இதுவும் ஒரு ஷூட்டிங் மாதிரி நினச்சிட்டு வந்தார்.
ம்.
அது என்னங்கன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு வந்து இப்போ எல்லாம் பார்ட் டைம் தான், மனுஷனே பார்ட் டைம் தாங்க, சூரியன் கூட பார்ட் டைம் தாங்க.
ம். ம்.
ஆறு மணிக்கு போயிட்டு மறுநாள் தானே வருது, நடுவில் நல்லா தானே வருதுன்ற லாஜிக் அவர் பேசியிருந்தார்.
ம்.
அதனால் அவரை விட்டுருங்க.
ம்.
அவரை ஏன் நீங்கள் முன்னுதாரணமாக வச்சுக்கிறீங்க?
ம்.
புரியுதா? முன்னுதாரணமாக நீங்கள் வைக்கணும்னா விஜயகாந்தை வச்சுக்கணும், அண்ணாமலையை வச்சுக்கணும், சீமானை வச்சுக்கணும்.
ம். ம்.
அப்படிலாம் நீங்கள் வரும்பொழுது தான் வந்து நீங்கள் அடுத்து ஒரு வருஷம் தானே இருக்குது தேர்தலுக்கு.
ம்.
இந்த ஒரு வருஷத்தை எவ்வளோ ஸ்பீடப் பண்ணணும்னு இருக்குல்ல.
ம். ம்.
நீங்கள் நீங்கள் வந்து இது வெளிப்படையான இதை கேட்குறீங்க. நான் சொல்கிறது கட்சி அமைப்பே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பதவிகள் நிரப்பப்படாமே இருக்குது.
ஆமா, இருக்கு.
மாவட்ட செயலாளர் எங்கேயுமே நியமிக்கல. அப்புறம் என்ன நீங்கள் கட்சியை அடுத்த கட்டத்தை நகர்த்த முடியும்?
ம்.
யாரோ ஒரு புஸ்ஸி ஆனந்த்னு அவர் இருக்கார், அவர் என்ன பண்ணுறாரு?
ஆமா. ம்.
கூட்டம் போட்டால் சேரு இது சாமியானா மற்றதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவார். அந்த கூட்டத்துக்குள்ளே பைக் எடுத்து சுற்றிக்கின்னு இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருப்பார்.
ஆ.
அப்புறம் அதுதான் அந்த அவர் செய்கிற வேலையை சொல்கிறார்.
இல்ல, அவர் தான் பொதுச் செயலாளர். ம்.
சாமியானா பிரியாணி ஏற்பாடு, சாப்பாடு ஏற்பாடு, சாமியானா போடுறது, மைக் ஏற்பாடு, மாநாடு ஏற்பாடு, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
இதுவா பொதுச் செயலாளர் வேலை?
ம்.
பொருளாளர் வவுச்சரில் கையெழுத்து வாங்குவார், பணம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி உறுதிமொழி ஏற்றார்.
ம். ம்.
அப்போ தான் அவர் பொருளாளர்னு தெரியும்.
ஆமா.
அவ்வளோதானே.
ம்.
ராஜசேகர்னு ஒருத்தர் இருக்கார், தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
தெரியுமா?
இல்ல தெரியல.
ராஜசேகர் தெரியலன்னா அவர் என்ன பொறுப்பில் இருக்காருன்னு தெரியாது.
ம்.
தாகிரான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, என்னவா இருக்காங்க?
அவங்க கொள்கை பரப்பு செயலாளர்.
ஆ, லேடின்றதுனால உங்களுக்கு டக்குன்னு தெரிஞ்சிச்சு, ஒரே ஒரு லேடி மேடையில் இருக்கிறாங்க.
ம். <laughs>
அப்போது இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க?
ம்.
அங்கே பார்த்தீங்களா மேடையில்?
ம்.
அப்புறம் எங்கே பார்த்தீங்க? பொதுச் செயலாளர் எங்கேயாவது ஊருக்கு போகிறாரு, நம்ம அடிக்க ஆளே கிடையாது அப்படி அப்படின்றாரு, அவ்வளோதான்.
ம்.
அதை தாண்டி வேற என்ன பேசுறாரு?
ம்.
அரசியல் பேசுறாரா?
ம்.
எங்கேயாவது புஸ்ஸி ஆனந்த் அரசியல் பேசி பார்த்தீங்களா? திமுகவில் திமுக தலைவர் பேசுறாரா?
ம்.
பொதுச் செயலாளர் பேசுறாரா?
ம்.
எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாரும் பேசுறாங்களா?
ம்.
அதிமுக நடக்குதா? காங்கிரஸ் நடக்குதா?
ம்.
விசிகால் நடக்குதா?
ம்.
எல்லா கட்சியும் நடக்குது இல்லை? இந்த கட்சியில மட்டும் நடக்க மாட்டேங்குது. அதனால தான் கமல்ஹாசன் கட்சின்னு. ரெண்டாவது உங்களுக்கு வந்து மூன்றாம் கட்ட தலைவர்கள் இவங்க எல்லாருமே இயங்கணும். வெறும் ஸ்போக்ஸ் பர்சன் நாலு பேர் போட்டிருக்கீங்க, அவங்க போய் பாவம் டிவியில் உட்காந்து சண்டை போட்டுனுக்குறாங்க, சண்டை போட்டுனுக்குறாங்க.
ம். பேசுறாங்கல்ல. ம்.
அது கட்சி வளர்க்குறது கிடையாது.
ம்.
டிவியில் போய் உட்காந்து நிலைய வித்வான்களோட வித்வானாக அவங்க திமுக வித்வான் திமுக வாசிப்பார், அதிமுக வித்வான் அதிமுக வாசிப்பார், பத்திரிகையாளர்னு சில பேர் வந்துட்டு திமுக வாசிப்பாங்க, அரசியல் விமர்சகர்னு சில பேர் வந்துட்டு திமுக வாசிப்பாங்க, இவர் தாவேகால உட்காந்து தவெக வாசிப்பார்.
ம். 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 ம்.
அவ்வளோதானே.
ம்.
வேற என்ன? இது மூலியமா கட்சி வளர்ந்துருமா?
ம்.
கட்சி வளர்ச்சின்றது மாவட்டந்தோறும் போகிறது, சுற்றுப்பயணம், ரெண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட, நான்காம் கட்ட தலைவர் உருவாக்குறது, அவங்க மூலியமா மாவட்ட செயலாளர், பகுதி நிர்வாகிகள்.
இல்ல, இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வேலையெல்லாம் செய்யறோம்னு சொல்லிட்டு சொல்லி
இவர் படம் முடிஞ்சு வரட்டாங்க. இவங்களுக்கு என்ன, இவங்களை சும்மா தானேங்கிறாங்க, இவங்களை ஏங்க விடலாம்ல?
ம். இல்ல, அங்கங்க வேலையெல்லாம் செய்யறாங்கல்ல.
அதைத்தான் என்ன செய்யறாங்க சொல்லுங்க.
ம். கொடி ஏத்துறாங்க.
கொடி ஏத்துறது வேலையா? சரி, கொடி ஏத்துறாருல,
ஒரு கோடி உறு ஒரு கோடி உறுப்பினர் சேர்த்துருக்காங்க.
அதுதாங்க. ஒரு கோடி உறுப்பினர் பாஜக கூட சேர்த்தாங்க, ஒன்றரை கோடி.
ம்.
என்ன என்ன மாற்றம் வந்துச்சு? திமுகல ரெண்டு கோடின்றாங்க, ஒன்றரை கோடியோ ரெண்டு கோடியோ சொல்றாங்க. அதிமுக ரெண்டரை கோடின்றாங்க.
ம்.
என்ன இப்போ அதிமுக ரெண்டரை கோடி நாங்கள் ஜெயிச்சாங்களா?
ம்.
எத்தனை எம்பி ஜெயிச்சாங்க? ரெண்டரை கோடி பேர் உறுப்பினர்ல, வாக்களிச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம்ல.
ம். ம்.
எவ்வளோ வாக்கு வாங்கினாங்க?
எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு லட்சம் இவ்வளோ வாங்குறாங்க. ம்.
நம்ம மீதி ஆள்லாம் எங்கே போனாங்க?
ம்.
திமுக எவ்வளோ வந்துச்சு?
ம்.
கிட்டத்தட்ட அதே தான்.
ம்.
மீதி ஆள் எங்கே போனாங்க? அப்போ இதே தானே அங்கேயும் வரும்.
ம்.
அதனால் அந்த உறுப்பினர் கணக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
கொடியேற்றுறாங்க சொன்னீங்கல்ல, கொடியேற்றிட்டு என்ன பண்ணார்?
ம்.
புஸ்ஸி ஆனந்த் கொடியேற்றுறாரு போய், அப்புறம் சொல்லுங்க, கொடியேற்றுறது எதுக்கு சொல்லட்டுமா?
ம். புரியுது. ம். ம்.
அது ஒரு போராட்ட வடிவம்.
ம்.
திமுக ஆட்சி காலத்தில், திமுக அந்த காலத்தில் கொடி ஏற்றி மன்றங்கள் திறப்பாங்க. கொடி ஏற்றினோம்னா கொடி ஏற்றுறது மேட்ரு கிடையாது. ஏற்றணும்னா அரசியல் பேசுவாங்க, தொண்டர்கள்ட்ட பேசுவாங்க, எதிர்கட்சிகளை இது ஆளுங்கட்சியை என்னென்ன சொல்லணுமோ என்னென்ன விமர்சனம் வைக்கணுமோ எல்லாம் வைப்பாங்க. அது பேசு பொருளாக மாறும். அதுக்கு பேர் தான் கொடியேற்றுறது. கொடியேற்றுறது நேராக போய் எப்பா கொடி இதாக இருக்கு அங்கே தாங்க குடி, ஆ பட்டா இந்தா சாக்லேட் சாப்பிடு, அது கிடையாது. கொடியேற்றுவதன் மூலம் பிரச்சாரத்தை, தங்கள் கட்சியுடைய கொள்கைகளை, தங்கள் கட்சி பிரச்சாரத்தை, ஆளுங்கட்சியை பற்றிய விமர்சனத்தை, மக்களை பாதிக்கிற விஷயங்களை பேசுவது. seeman ஊர் ஊரா போய் பண்றாருல, என்ன பண்றாரு? டெய்லி ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்றாரு? ஏப்பா ஆ பண்ணிட்டீங்களா, ரைட்டு, நான் கிளம்பிட்டா அப்படின்னா போறாரு. பேசிட்டு பேசுறாரு, பேட்டி கொடுக்குறாரு, எல்லாம் பண்றாருல. அண்ணாமலை
பேசுறாரு,
திருமாவளவன் ஏதோ பேசுறாரு.
பேசுறாரு,
அது எதிர்கட்சி ஆளுங்கட்சி விமர்சிக்கிறதுனால ஏதோ பேசுறாருல. நேற்று கூட ஒரு கின்னஸ் சாதனை, அதை சாதனை பண்ண போறேன்னு அம்பேத்கர் பெயர் உச்சரிப்பு இது நடத்தினார்.
ஆயிரம் தடவை அம்பேத்கர் பேர் சொல்ல போறோம்,
ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, அசைச்சிட்டு இருக்காரு. ஏன்னா யார் தேர்தல் நெருங்குது இல்லை. அப்போ நீங்க என்ன பண்றீங்க? புஷியானது கொடியேத்துனா, ஏய் ஆளுங்கிட்ட அரசாங்கமே, திராவிட முன்னேற்ற கழகமே என்ன செய்றீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா இந்த நாட்டில் அப்படின்னா நம்ம உடனே நியூஸ் போடுவோம். சராமாரி கேள்வி, புஸ்ஸி ஆனந்த் சராமாரி கேள்வி, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா, வெங்கட்ராமன் இது. அப்போ டக்கு கீழே வந்தோன்னா, சார் சொன்னீங்களே என்ன சார்? ஆமாம், அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விவகாரத்தை நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது காவல்துறையை. இதுனா காவல்துறையா ஏவல்துறையா? அதுனா புஸ்ஸி ஆனந்த் சராமாரி கேள்வின்னா பரபரப்பாகும், தொண்டை ச உற்சாகமாகும். எங்க தலைவன் பேசினா பாடுறாங்க, ஏன் விஜய் வரல? விஜய் தான் வரணுமா? புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு, வெங்கட்ராமன் பேசுறாரு, ராஜசேகர் பேசுறாரு, தாகிரா பேசுறாங்க, அப்புறம் என்ன வேற என்ன வேணும்? அவர் வருவார் அப்படின்னு நான் கரெக்டா இருக்கும். அப்படியே மயான அமைதியா இருந்தா மயான அமைதியாவே ஆயிடும். அவர் சொன்னார்ல பார்ட் டைம் அரசியல்வாதின்னு, ஜனங்க என்ன பண்ணாங்க? அப்படிங்களா, அப்ப நாங்க ஃபுல் டைம் அரசியல்வாதியை பாத்துக்கிறோம், நீங்க ஓய்வு எடுங்கன்ட்டாங்க.
இருபத்தாறு தேர்தலில் நாங்க கண்டிப்பா வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு முழக்கங்கள் வந்து அப்ப போடுறாங்க.
யாரு யாரு?
தவெக தான்.
அதை தாங்க சொல்றேன், இவ்வளோ பிரச்சனையும் இதெல்லாம் பண்ணா வெற்றி பெற முடியாதுன்ற. நீங்க இருபத்தாறுல இந்த விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா, நீங்க வந்து அமைப்பு இல்லை, நீங்க ரெண்டு பெரிய கட்சி எதிர்த்து தனியா நிக்கிறீங்கன்னா, எந்த வித அமைப்பும் இல்லாமல், பூத் ஏஜென்ட் கூட்டம் நடத்தாம, நீங்க எந்த பயிற்சியும் இல்லாமல், நீங்க எந்த வித கேப்டன்ஷிப்பு யாரு தளபதிகள் இல்லாமல், யாரையும் விமர்சனம் பண்ணாமல் நீங்க போய் தேர்தலை சந்திச்சீங்கன்னா உங்களை ஈஸியா காலி பண்ணுவாங்க. இப்ப என்ன ஒரு விமர்சனம் வருது தெரியுமா? திமுக ஜெயிக்கிறது இவர் ஹெல்ப் பண்றாருன்னு வருது விமர்சனம்.
ஆமா சொல்றாங்க,
இவர் கட்சி தொடங்குனது திமுக ஜெயிக்கிறதுக்கு தான் அப்படின்னு. இவர் இப்படியே போனாருன்னா அந்த விமர்சனம் வரும். ஏன்னா ஓட்டை ஸ்பிளிட் பண்ணா சிங்கிள் லார்ஜஸ்ட் அலையன்ஸாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணாமலை அந்த வேலையை பண்ணார்.
எவனாவது கூட்டணி உடைப்பானா?
ம்.
உன்னுடைய நோக்கம் திமுக வீழ்த்தணும், ஆளுங்கட்சி. உன் கூட்டாளி அதிமுக, கூட்டாளியை போட்டு எவனா அடிப்பானா?
ம். ம்.
அடித்து உடச்சி வெளியே தொட்டி விட்டு தனியாக நின்று நீங்களும் ஜெயிக்காம அவங்களையும் ஜெயிக்காம இந்த கூட்டணியை சென் பர்சன்ட் ஜெயிக்க வச்சார்.
ம்.
கரெக்டா?
ஆமா.
அதே தான் இவர் பண்ண போறாரு.
ம்.
அப்போ இவர் என்ன பண்ணணும்? டக்குன்னு மாவட்ட செயலெல்லாம் போட்டு ஒரு சுற்றுப்பயணம் போய் எல்லாம் பண்ணி நாங்கள் வீழ்த்துவது நாங்கள் இது அப்படின்ட்டு அதிமுகவோட கூட்டணி அமைச்சு ஒரு பெரிய பலமான அணியை உருவாக்கி நாங்கள் சந்திக்கிறோம்.
ம்.
சந்திச்சு அதில் பாமகவும் இணைஞ்சி வேறு சில இடதுசாரிகள் மற்றவங்க இணைஞ்சாங்கன்னா அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக ஆகிடும்.
ம்.
அப்போ பெரிய ஒரு படம் காமிக்கலாம், உங்களுக்கும் பயிற்சி கிடைக்கும்.
ம்.
உங்களுடைய இளைஞர்கள் உங்களுடைய தளபதிகள் இல்லாமல் ஏற்கனவே ஐம்பது ஆண்டு காலமாக தேர்தலை சந்தித்த ஒரு கட்சி தலைவர்களோடு சேர்ந்து பயணம் செய்யும் பொழுது, ஓ இதுதான் தேர்தலா, ஓ இதுதான் இதுவா, இது எல்லாம் சந்திக்கும் போது அவங்க குறிப்பிட்ட எண்ணிக்கையான எம்எல்ஏக்கள், நீங்கள் குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள், அவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்கன்னா நீங்கள் ஆளுங்கட்சியோட துணையோட ஒரு பெரிய இது இருக்கும்.
ம். ம். ம்.
ஒருவேளை உங்களுக்கு பெரிய பெரும்பான்மை கிடைக்குதுன்னா எதிர்கட்சி தலைவராக உட்காரலாம், உங்கள் கட்சி ஆட்கள் எல்லாரும் எம்எல்ஏக்களாக இருக்கலாம்.
ம்.
எடுத்த உடனே அந்த இதை அனுபவிக்கலாம்.
ம்.
ஏன் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் வாட்டில் அப்படியே இருப்பேன், அப்படியே போவேன், கம்முன்னு இருப்பேன். விமர்சனத்தெல்லாம் இதே விமர்சனத்துக்கு பதிலும் சொல்ல மாட்டேன், அறிக்கை மட்டும் விட்டுட்டு கம்முன்னு இருந்துருவேன்.
ம். ம்.
ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்களே கிடையாது, யாரும் யாரை பற்றியும் பேச மாட்டாங்க.
ம். ம்.
தேர்தலில் மட்டும் ஜெயிச்சிருவோம்னா எப்படி ஜெயிக்க முடியும்?
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததற்கு நன்றி.
அதனால்.
மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி. ம்.